விஜய் தற்போது தன் கடைசி திரைப்படமான ஜனநாயகன் என்ற திரைப்படத்தில் நடித்து வருகின்றார். ஹெச் வினோத் தான் இப்படத்தை இயக்குகிறார். அனிருத் இப்படத்திற்கு இசையமைக்க பூஜா ஹெக்டே நாயகியாக நடித்து வருகின்றார். மேலும் பாபி தியோல், பிரகாஷ் ராஜ் என பலர் இப்படத்தில் நடிக்கின்றனர். தற்போது இப்படத்தின் படப்பிடிப்பு விறுவிறுப்பாக நடைபெற்று வருகின்றது. சமீபத்தில்தான் இப்படம் அடுத்தாண்டு பொங்கலுக்கு தான் வெளியாகும் என அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட்டது. யூ முதலில் இப்படத்தின் அறிவிப்பு வெளியான போது அக்டோபர் ரிலீஸ் என்றுதான் தெரிவிக்கப்பட்டது. ஆனால் தற்போது இப்படம் இரண்டாயிரத்து இருபத்தாறாம் ஆண்டு பொங்கல் பண்டிகையை முன்னிட்டுதான் வெளியாகும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இதன் மூலம் இந்த வருடம் எந்த ஒரு விஜயின் புது படமும் ரிலீஸாகாத வருடமாக அமைந்துவிட்டது. இது விஜய் ரசிகர்களுக்கு சற்று ஏமாற்றத்தை தான் கொடுத்துள்ளது. இருந்தாலும் அடுத்தாண்டு பொங்கலுக்கு வெளியாகவிருக்கும் ஜனநாயகன் திரைப்படத்தை கொண்டாட தயாராகி வருகின்றனர் விஜய் ரசிகர்கள். இந்நிலையில் தற்போது சன் பிக்சர்ஸ் ஒரு வீடியோ ஒன்றை தங்களின் சோசியல் மீடியா பக்கத்தில் பதிவிட்டுள்ளது. அந்த வீடியோ விஜய் ரசிகர்களை மிகப்பெரிய குழப்பத்தில் ஆழ்த்தியிருக்கிறது. You சன் பிக்சர்ஸ் தயாரிப்பில் நெல்சனின் இயக்கத்தில் விஜய் நடித்த திரைப்படம்தான் பீஸ்ட். கடந்த இரண்டாயிரத்து இருபத்திரண்டாம் ஆண்டு ஏப்ரல் மாதம் மிகப்பெரிய எதிர்பார்ப்பிற்கு மத்தியில் வெளியான இப்படம் கலவையான விமர்சனங்களை தான் பெற்றது. வசூலை பொறுத்தவரை பீஸ்ட் வெற்றி படமாக இருந்தாலும் எதிர்பார்த்த அளவிற்கு விமர்சனங்களை பெறவில்லை. யூ இந்நிலையில் இப்படம் வெளியாகி கிட்டத்தட்ட மூன்று ஆண்டுகள் ஆன நிலையில் தற்போது சன் பிக்சர்ஸ் பீஸ்ட் படத்திற்காக விஜயின் லுக் டெஸ்ட் வீடியோவை பதிவிட்டுள்ளது. இதுதான் விஜய் ரசிகர்களின் குழப்பத்திற்கு காரணமாக அமைந்துள்ளது. படம் வெளியாகி மூன்று ஆண்டுகள் ஆகிவிட்ட நிலையில் திடீரென சன் பிக்சர்ஸ் ஏன் பீஸ்ட் படத்தில் விஜயின் லுக் டெஸ்ட் வீடியோவை பதிவிடுகின்றனர்? இதற்கான காரணம் என்ன? ஒருவேளை இரண்டாம் பாகம் வெளியாக இருக்கின்றதா என்பது போன்ற பல கேள்விகளை ரசிகர்கள் கேட்டு வருகின்றனர். இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்க பீஸ்ட் படத்தில் விஜயின் லுக் டெஸ்ட் வீடியோவை பார்த்து தளபதி ரசிகர்கள் குஷியில் ஆழ்ந்துள்ளனர்.